சப்பாத்தியும் போட்டாச்சுங்க. சாப்பிட்டாட்டு இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. பன்னீர் குருமா வச்சு பன்னீர் பட்டாணி குருமாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு குருமா செய்ய போகிறேங்க. சப்பாத்திக்கு பொருத்தமான குருமா செய்ய போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குருமா வந்து. நம்ம இடியாப்பத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிடலாங்க. அட்டகாசமாக இருக்கும். நம்ம வெஜ்ஜு பிரியாணி பண்ணோம்னாக்கே அதுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிடலாம். சூப்பர் டேஸ்ட்டில் இன்றைக்கி பண்ண போகிறாங்க. பட்டாணி சீசன் இப்போ. பட்டாணி கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி வாங்கி செஞ்சு பாருங்கங்க. பட்டாணி, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவரு, அப்புறமா பன்னீர் எல்லாம் போட்டு இன்றைக்கி பண்ண போகிறேன். அங்கே வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ குருமா செய்யறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிடலாங்க. ஆன் பண்ணிக்கிட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கிடலாம். இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிடலாங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணியாச்சுங்க. இதில் வந்து கொஞ்சமாக கல்பாசி, அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். நான் சோம்பு பொடி கொஞ்சம் போட போகிறேன், அதனால் சோம்பு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். சோம்பு பொடி இல்லை அப்படின்னா கொஞ்சம் தேங்காய் கூட போட்டு அரைச்சிக்கோங்க, நல்லா வாசனை நல்லாயிருக்கும். மூணு லவங்கம், ஒரு நட்சத்திரப்பூ, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலைங்க, இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயங்க, ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குருமா செஞ்சு பாருங்கங்க, சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும் உங்களுக்கு. அது கொஞ்சம் வதங்கட்டும். இங்கே பச்சை மிளகா அரைச்சி போட்டும் பண்ணலாம், குருமா மசாலா போட்டும் பண்ணலாம். எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி பன்னீர் போட்டு பண்ணதுனால நான் இன்றைக்கி மசாலா போட்டு பண்ண போகிறேங்க. மிளகா அரைச்சி பண்ணணுன்னா வர மிளகாவுக்கு பதில் வரமல்லி போடாமல் மிளகா அரைச்சி ஊற்றுங்க, நல்லாயிருக்கும். தேங்காய் கூட போட்டு அரைச்சிருக்காங்க, நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதம் வதங்கினோன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிடலாங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது இந்த வெங்காயம் வதக்கும் போதே வதக்குனீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ரெண்டு தக்காளிங்க.
இஞ்சி பூண்டு நல்லா வதங்கவும் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே இஞ்சி பூண்டை வதக்கிடணுங்க. வதக்குனா தான் வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே தக்காளிலாம் போட்டு வதக்குனீங்கன்னா அதுக்கு பிறகு போட்டீங்கன்னா அவ்வளோ மணம் மணக்காது. ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். குருமா செய்யும்போது உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கட்டுங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அம்மா என்ன நீங்கள் ரொம்ப சோகமாக இருக்கீங்க, வீடியோ பார்க்கும்போது ரொம்ப கவலையோடு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு. கவலையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. வீடியோ ஓட மாட்டேக்கே, நம்ம போடுறது இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம எடுக்கமே ஓட மாட்டேக்கேன்னு தான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை. வீடியோ ஓட்டட்டும், தானாக சிரிப்பு வந்துடுங்க. ஒரு வீடியோ எடுத்து போடுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கள். அது ஓடலைங்கும் போது கொஞ்சம் மனசுக்கு இதாக இருக்குது. அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ஒரு உருளைக்கிழங்குங்க, தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிருச்சு. உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிடலாம். நறுக்கி தண்ணியில் போட்டு வைங்க, உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். அப்புறமா காலிஃப்ளவருங்க, இந்தளவுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். பட்டாணி ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பன்னீர் வந்து நம்ம லாஸ்ட்டில் ஆட் பண்ணணுங்க. பன்னீர் வந்து இரநூறு கிராம் பன்னீர் வாங்கியிருந்தேன். அன்றைக்கி கொஞ்சமாக எடுத்துட்டாங்க. ப்ரெட்டில் ஸ்டெப்பிங் பண்ணி பண்ணியிருந்தேன். அம்மா மகள் சேனலில் வந்துருச்சு பாருங்கள். அது பட்டாணி பன்னீர் எல்லாம் போட்டு உருளைக்கிழங்குலாம் போட்டு ப்ரெட் வச்சு பண்ணியிருந்தாங்க. அதில் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு மிச்சம் இருக்குது. சரி, அதை அன்றைக்கி சப்பாத்தி போட்டு குருமா செஞ்சிடும் அப்படின்ட்டு இன்றைக்கி குருமா செய்கிறேன். அப்படியே இருந்துகிட்டு இருந்தால் வேஸ்ட்டாக. ரொம்ப நாள்லாம் வச்சிருக்க கூடாதுங்க. பன்னீர்லாம் வாங்கினா ஒரு நாள் மறுநாள்ல நம்ம காலி பண்ணிடணும். ரொம்ப நாள் வச்சுருந்தா அது கெட்டு போகும். காசு கொடுத்து வாங்கி நம்ம தூரப்படவான்ட்டு அதை சமைச்சு சாப்பிட்டா வயிற்றுக்கு தான் பிரச்சனையாகும். அதனால் வாங்கின உடனே சமைச்சு சாப்பிட்ருங்க. இப்போ எல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கி வருது. குருமா மசாலா போட்டுடலாம். குருமா மசாலா வந்து வீட்டிலேயே திரிச்சதுங்க. குழந்தைகளுக்கு வந்து நான் வெளிநாட்டுக்கு போகும்போது கொஞ்சம் திரிச்சு கொடுத்துட்டேன். அதில் கொஞ்சம் நான் எடுத்து வச்சுருந்தேன். இந்த குருமா மசாலா தான் ஆட் பண்ண போகிறேன். காயெல்லாம் கொஞ்சம் வதங்கிருச்சு. நம்ம கொஞ்சம் பொடியை போட்டு வதக்கிட்டு அப்புறமாட்டு நம்ம அதில் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்காங்க.
தண்ணி விட்டு வேக வச்சுட்டு லாஸ்ட்டில் தான் பன்னீர் போடணும். ஃபஸ்ட்டே போட்டு நம்ம கிண்டும் போது உடஞ்சிருங்க, அதனால் லாஸ்ட்டில் தான் போடணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. குருமா மசாலா நல்லா இருந்துச்சுங்க, வீட்டில் அரைச்சது நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. வீடியோ எடுக்கலான்னா வீடியோ வீடியோ எடுத்தேன்னா ஞாபகம் இல்லை எனக்கு, வீடியோ எடுத்த மாதிரி ஞாபகம் இல்லை. நல்லா இருக்குங்க குருமா வந்து வீட்டில் நம்ம வறுத்து அரைச்சி பண்ணோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் ரெடிமேட் பொடி வாங்கி போடுறத விட வீட்டில் அரைச்சிக்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து மசாலா அரை ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க, அப்புறம் சோம்பு பொடி ஒரு அரை ஸ்பூன் போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை தண்ணி விட்டு நல்லா வேக வச்சுட்டு நம்ம தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சிக்கணுங்க. இதை வதக்கி நம்ம தண்ணி விட்டு மூடி வேக விட்டுடலாம். இது வெந்துட்டு இருக்க நேரத்தில் நம்ம மா தேங்காய் அரைச்சிடலாம். பார்க்கறதுக்கே அழகாக இருக்குங்க. கொஞ்சம் வேகட்டும், மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாவது வேகணுங்க. வெந்துனா தான் பட்டாணி, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா வெந்து கிடைக்கும். நம்ம அதுக்குள்ளே தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். தேங்காய் பேஸ்ட் அரைக்கிறதுக்கு தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நம்ம கையில் எடுத்தால் ஒரு கைப்பிடி அளவு வரணும், அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ஏழு முந்திரி பருப்புங்க. அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் கசகசா, இதையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எல்லாத்தையும் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க தேங்காய் பேஸ்ட்டு. காய் வெந்துருச்சா பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க, எல்லாமே நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாம். தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணியாச்சு. இப்போ மிக்சி ஜார் அலம்பி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ பன்னீரும் ஆட் பண்ணிடலாம். எல்லாமே ஒவ்வொரு பவுல் எடுத்துருக்காங்க. காய் எல்லா காயும் ஒவ்வொரு பவுல் எடுத்திருக்கேன், பன்னீரும் ஒவ்வொரு பவுல் எடுத்திருக்கேன். இப்போ உங்களுக்கு தண்ணி திக்னஸ் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. தேங்காய் பேஸ்ட் ஊற்றிருக்கனால கொஞ்சம் திக்னஸ் வருங்க, முந்திரி பருப்புலாம் போட்டிருக்கனால கொஞ்சம் திக்னஸ் வரும். நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கோம், இப்போ ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்காங்க. கரெக்டாக இருக்கும். காணலன்னா போட்டுக்கிடலாங்க. அதிகமாகிட்டுனா அப்புறம் ரொம்ப சாப்பிட முடியாமல் ஆயிரும், கசப்பு தன்மை வந்துடுங்க.
கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். தேங்காய் பேஸ்ட்டோட பச்சை வாடை போட்டும் அது வரலையும் கொதிக்கட்டும். நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சிருச்சுங்க. அடுப்பை குறைச்சி வச்சுக்கலாம். கொஞ்சமாக புதினா தழை, கொஞ்சமாக மல்லித்தழைங்க போட்டு இறக்கி சப்பாத்தியில் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எம்மி எம்மி குருமா ரெடிங்க. பன்னீர் குருமா ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இந்த மல்லி இலை புதினா தழைலாம் கொஞ்சம் வெந்து வரட்டும். நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பன்னீர் குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. வா, பார்க்கவே இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பன்னீர் பட்டாணி குருமா ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. சப்பாத்தியோட சேவ் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாங்க. சப்பாத்தியும் போட்டாச்சுங்க. சாப்பிட்டாட்டு இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. பன்னீர் குருமா வச்சு பன்னீர் பட்டாணி குருமாங்க.